ஓடும் அரசு பேருந்தில் கழண்டு ஓடிய சக்கரம், உயிர் தப்பிய பயணிகள். சமீப காலமாக அரசு பேருந்துகள் மிகவும் சேதமடைந்து சாலையில் ஓடுவதும் அதனை பொதுமக்கள் வீடியோவாக எடுத்து விமர்சனம் செய்வதும் தொடர்கதையாக இருந்து வருகிறது. சமீபத்தில் அரசு பேருந்து ஒன்று பின்பக்க கண்ணாடிகள் இன்றி சென்றது. செல்லும் வழியில் படிக்கட்டு தனியாக கழண்டு விழுந்தது. கோடை மழையின் போது பேருந்தின் உள்ளே சரசரவென மழை பெய்தது என அரசு பேருந்துகள் தொடர் விமர்சனங்களுக்கு உள்ளாகி வரும் நிலையில் மற்றொரு சம்பவமாக மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே உள்ள வடரங்கம் கிராம மக்கள் அனைவரும் பள்ளி, கல்லூரி, வட்டாட்சியர் அலுவலகம், காவல் நிலையம் என அனைத்து தேவைகளுக்கும் அருகில் உள்ள சீர்காழி நகரத்தையே சார்ந்துள்ளனர். அப்பகுதி மிகவும் பின்தங்கிய கிராமம் என்பதால் அங்குள்ள பெரும்பான்மையான மக்கள் அரசு பொது போக்குவரத்தையே பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் வடரங்கத்திலிருந்து சீர்காழி நோக்கி A8 என்ற அரசு பேருந்து பனக்காட்டாங்குடி பகுதியில் பயணிகளை ஏற்றிக் கொண்டு வந்தது. அப்போது எதிர்பாராத விதமாக அரசு பேருந்தில் வலதுபுற முன் சக்கரம் கழண்டு பேருந்துக்கு முன்னே தனியாக சாலையில் ஓடியுள்ளது. இதனை கண்ட ஓட்டுநர் சாதுரியமாக பெரும் விபத்து ஏற்படாத வண்ணம் பேருந்தை நிறுத்தினார். இதனால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளது.